ஆ
அப்புறமா தான் எனக்கு சந்தேகம் வந்துச்சு, அது துணி மாதிரி கிடக்க.
நண்பர்களே, இப்போ எங்கே வந்திருக்கோம்னா அதிகாலையிலேயே தகவல், அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா
நல்ல வேலையாக போச்சு. நல்லபடி மாணவ மாணவ நல்லது.
நாவடி போஸ்ட்டு மாணவநல்லூர் என்கின்ற கிராமத்தில் வந்து இப்போ தகவல் கொடுத்துருந்தாங்க. கொடாப்புக்குள்ளே வந்து பாம்பு போயிடுச்சு, கோழிகள்லாம் இறந்துருச்சு அப்படின்னு. கொஞ்சம் அசால்ட்டாக இருந்திருப்பாங்க போல இருக்கு உள்ளே. அது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, க கையை விட்டு கோழி எடுப்போம்னு ட்ரை பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. உள்ளே நல்ல வேளை இந்த பாம்பு உள்ளே இருந்திருக்கு. இதில் கேமராவில் ஒன்றும் தெரியலை பாருங்கள், கோழி செத்து போய் கிடக்கு. இதில் வீடியோ, இந்த வீடியோவில் ஒன்றும் தெரியலை.
லைட்டு லாக்கிடலாம்.
லைட் அடிங்க, லைட்டை கொடுங்க.
லைட்டு லைட்டு
மக்கள் எப்போதுமே எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு இதுதான் இது. பாருங்கள், இது எவ்வளோ பெரிய பாம்பு அப்படின்னு. இது நல்ல பாம்பு, அவங்க பேருக்கு தகுந்தாற் போல் இருந்திருக்கு.
நல்லா பாம்பு தான். நான் பாதி
ஏன்னா உள்ளே அவங்க கையை விட்டு தொலாவிருக்காங்க. அப்போ என்ன ஆயிருக்குன்னா
இல்லை, உள்ளே கொண்டு இப்படி பாதி விட்டுட்டேன், அப்புறம் எடுத்துட்டேன், சந்தேகம் வந்து.
பார்த்தீங்கன்னா பாருங்கள், எதுவுமே செய்யலை. ஆனால் அதற்கு அது ஏன்னா ரெண்டு மூணு தடவை வார்னிங் கொடுக்கும் அது. அதுக்கப்புறம்தான் நம்மளை தாக்குதல் நடத்தும். அது தப்பிச்சு போக முடியாது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் தாக்குதல் நடத்தும். இது மாதிரி ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் எந்த இடத்துலையும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு கருத்து.
ஏறி
இப்போதைக்கு இந்த பாம்பை பிடிப்போம்.
ஏ லைட் அடிக்காத, ஒரு நாள் ஓடிடும்.
ஓட எங்கே ஓட போகிறா? இதையும் எடுத்து வச்சுக்க. நல்ல அருமையான சைஸு.
நான் என்ன கேமரா பாரு.
ம் கேமராவில் பார்க்கல,
அதான் நான் நிக்கிறேன்னு அப்பதான் தெரியும்.
ஒரே இருட்டா இருக்கு. ஓ ஒரே இருட்டா இருக்கு.
லைட் அடிங்க,
லைட் இருக்கா?
இருட்டாது.
கை லைட்டா இருக்கு. நீ விட்டா பிள்ளையா?
எவ்வளோ அதான் படத்தை பாருங்க, படத்தை.
ரெண்டு ரெண்டு குஞ்சு மு முழுங்கிருப்பா பிள்ளை கோழி குஞ்ச.
ஆ அது நாலு குஞ்சு மொத்தம்.
ரெண்டு மூணு ரெண்டு மூணு குஞ்சு.
காமிடா காமி, நல்லா தூக்கி காமிடா, மூஞ்சியெல்லாம் காமிடா, அவர் மூஞ்சியெல்லாம்
பார்த்து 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 ஒன்றும் பண்ணாதீங்க, சரியான பாம்பு தான். பார்த்து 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 கெட்டியமாச்சுக்கண்ணு.
பாம்புன்னா சரியாரிய பாம்புன்னா சரியா பாம்பு.
அதான் கரெக்டாக சொல்லுது. எப்படி சுரட்டா பாருங்க.
ம்
நாங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு போவோம் கொஞ்சம்.
சரியான பாம்பு தான் இது. எப்படியோ கிடந்திருக்கு.
ஏன் அப்புறம் இங்கிட்டு இந்த ஏரியாவே நல்ல ஏரியாவாக இருக்கு.
இவ்வளோ நாள் இல்லையே,
ம் அதெல்லாம் கிடக்கும்.
இவ்வளோ நாள் இல்லை.
இன்னொன்று கிடக்கு, அது என்னன்னு இல்லை சாரு.
நம்மளுக்கு கண் பட்டிருக்காது, அவ்வளோதான். இந்த மாதிரி கொடாப்பெல்லாம் இது பண்ணாது.
நல்லா பாரு, கையில பிடிச்சிட்டு வர்ற நல்லா பாரு.
நல்ல வேளை கைகி எல்லாம் உள்ள விடக்கூடாது. கொடாப்புக்குள்ள விடுறது மிகப்பெரிய தவறு. எப்பவுமே கையை உள்ளவே விடக்கூடாது. ம்
நான் உள்ள கையை விட்டுட்டேன்
எப்படி
வயல்.
விட்டுட்டேன் கையை விட்டுட்டேன்.
அப்புறம் நல்லா பாம்புல. அப்புறம் படத்தை பார்த்தீங்கன்னா அந்த
கையை கோழி செத்து போய் கிடக்கேன்ட்டு கையை விட்ட வாக்கில் டப்புக்குன்னு எடுத்துட்டேன்.
நல்ல பாம்பு, நல்ல பாம்பு. ஆ கொடாப்புக்குள்ள இருந்தா கோழி இதெல்லாம் இறந்துருக்கு.
வீடியோ மட்டும் எடுக்கணும், அவரையும் சேர்த்து எடுக்கணும் இப்படி, அப்பதான் தெரியும். ம்.
ஒரு கோழி மூணு நாலு குஞ்சு, ஒரு குஞ்சு மட்டும் அதுல எப்படியோ உயிராக கிடந்திருக்கு.
இந்த ஒரு ரெண்டு ரெண்டு குஞ்சோ மூணு குஞ்சோ உள்ள இருக்காங்க,
இந்த வாடகையே செத்து போயிரும். அதான் அதான் மூணு குஞ்சு, மூணு உள்ள இருக்கும்.
உள்ள இருக்காங்க. அதுல ஒரே ஒரு குஞ்சோ உயிரோட விட்டு வச்சிருக்கு. பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கு. யாருங்க
இதை விட பெரிய பாம்பெல்லாம் முடிச்சிருவாப்புல.
இந்த இருக்க, இதை ஒன்னாதான் விட்டு வச்சிருக்கு.
ஒரு குஞ்சு ஒரு குஞ்சு மிச்சம்.
பாவம், இது அதிர்ஷ்டமான குஞ்சு, இதை நல்லபடியா வளங்க.
இது எப்படி வந்துச்சுன்னே தெரியல. உள்ள எப்படி போயிருக்கு அது?
இது அதிர்ஷ்டமான குஞ்சு, இந்த கோழி குஞ்சு. சே, தாய் இல்லாம தவிக்க போகுது.
பாம்பு கிட்ட இருந்து பாம்பு இல்ல, பாம்பு கிட்ட தப்பிச்சிருச்சு பாருங்க. அந்த வாடகையே
எத்தனை குஞ்சு பொரிச்சிருந்துச்சு இங்க இருங்க
நாலு நாலு நாலு
மக்களே, பாருங்க. ஒரு கொடாப்புக்குள்ள புகுந்து ஒரு ரெண்டு குஞ்சையோ மூணு குஞ்சையோ முழுங்கிட்டு இதுல ஒரு கீழே இடையாடுங்க.
ஓலையை
இந்த ஒரு குஞ்சை மட்டும் உயிரோட விட்டு, இது அதிர்ஷ்டவசமான, இது அதிர்ஷ்டம் இந்த குஞ்சுக்கு.
கீழே கீழே அதே
ஏன்னா இது உள்ள புகுந்துச்சுன்னா எல்லாரையுமே போட்டு தள்ளிடுவாப்புல. இந்த குஞ்சுக்கு அதிர்ஷ்டம் தான். அதோடைய தாயை பாருங்க,
அருமையான ஓட்டை
அருமையான கோழி. இதையும் முழுங்குறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு.
அடிச்சிருக்கு.
ஆனா இல்ல முழுங்குறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா உருவம் ரொம்ப பெருசா இருந்ததுனால ஆஹ் இது முழுங்க முடியல.
கழுத்து வரையும் போயிருக்கு. கழுத்தெல்லாம் உள்ள போயிருச்சு, மண்டையெல்லாம் உள்ள போயிருக்கு.
நல்லா தெரியுதா தம்பி? கிராஸ் அப்படி நல்லா நேரா எடுங்க. இப்ப அப்படி இல்லை, எப்படி எடுங்க.
மண்டையெல்லாம் உள்ள போயிருக்கு.
ஆ மண்டை எவ்வளவுக்கு தலை உள்ள போயிருக்கு பத்தீங்களா?
எவ்வளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்க.
ஆ அதனாலதான் சொல்றது, எந்த இடத்துலயுமே எச்சரிக்கையா இருக்கணும்.
இவ்வளவு பெரிய பாம்பு.
நல்ல பாம்புகள் பெரும்பாலும் அது வந்து இரை தேடி வர்ற இடத்துலையும் இல்லை நம்ம மக்கள் நடமாட்டம் இருக்கிற இடத்துலையும் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். எதுக்கு இதை சொல்றோம் அப்படின்னா, நல்ல பாம்பு அவ்வளோ சீக்கிரம் சீண்டிடாது. இருந்தாலும் இப்போ அதனால தான் அவங்க கையை உள்ளே விடும் போதும் அது எதுவுமே பண்ணலை. அதுக்காகத்தான் முன்னோர்கள், நம்ம முன்னோர்கள் எல் எல்லாத்துக்கும் ஒரு இது வச்சுருப்பாங்க.
எனக்கு சந்தேகம் வந்துருச்சு, என்னடா கோழி நேத்து குடாப்புல திறந்து விடாம போட்டாங்க, அதனால செத்து போச்சான கையை விட்டுட்டேன்.
அதாவது இந்த பாம்புக்கு ஏன் நல்ல பாம்புன்னு பேர் வச்சிருக்காங்கன்னா, ரெண்டு மூணு தடவை நம்மளுக்கு
வாங்கிட்டு
அப்புறம் அந்த வாக்குல எடுத்துட்டேன், சந்தேகம் வந்துருச்சு
வார்னிங் கொடுக்கும்.
ஐயா படத்தை
படத்தை பத்தியில.
இதுதான் இது இதுக்குன்னு உள்ள ஒரு தனித்துவமானது இந்த பாம்புக்குன்னு உள்ளது.
அடிக்கல பிடிச்சு விட்டா போன் அடிச்சு வர சொன்னான்.
இந்த இருக்குல்ல உண்ணி கிடக்கு பத்தியெல்லாம்,
ம் இந்த கோழி செத்து போச்சு, நான் வந்து திறந்து வெளியில கோப்பம் மட்டும் திறந்தேன், செத்து போயிடுச்சு. நேற்று குடாப்புக்குள்ளே திறந்து திறக்காம போட்டாங்க, நானும் பார்க்கல. சரி அதனால செத்து போச்சுன்ட்டு உள்ள கையை விட்டேன்.
எனக்கு கை நீட்டாம
இங்கிட்டு துணி மாதிரி கிடந்துச்சு
உண்ணி நிறைய கிடக்கு,
ஆ?
பக்கத்துல.
உண்ணி நிறைய கிடக்கு.
சந்தேகம் வந்துருச்சு எனக்கு.
பயப்படாதே பயப்படாதே.
செல்ல எடுத்தாந்து லைட் அடிச்சு பார்க்குறேன், பாம்பு உள்ள இருக்கு.